வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Annamuthu Rajadurai, mutual fund advisor, Sankaran Koil. வளைகுடா வாழ் தமிழர்களுக்காக ஒரு சின்ன விளக்கம். 10 வருஷத்துல இருந்து 20 வருஷம், 22 வருஷத்தை சர்வ சாதாரணமாக வளைகுடாவில் கழிக்கிறீங்க. வளைகுடா நாடுகள்னா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறீங்க. அரபு நாடுகள், அரபு நாடுகளில் குறிப்பாக தென் தமிழக இளைஞர்கள், என் உறவுகள், என் சொந்தங்கள், Muscat, Dubai, Qatar, Bahrain, Saudi Arabia, Kuwait. ஏன்னா என்னோட வாழ்க்கையில பெரும்பகுதி 17 ஆண்டுகள்ல இருந்து குவைத்தில் கழிச்சிருக்கிறேன். இப்படி இன்னும் நிறைய உறவுகள் 20 வருஷத்தை தாண்டியும் இன்னும் அந்த வளைகுடா நாடுகளை விட்டு திரும்ப வராம தங்களுடைய குடும்பங்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் சொந்தங்களுக்காகவும் குடும்பத்தை விட்டு அங்கே இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னோட பணிவான வணக்கம். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு நம்ம உழைச்ச பணத்தை ஒரு சில மணித்துளியில டிப்டாப்பா உடையணிஞ்சு வீட்டுக்கு 4 தடவை வந்தாங்க, இல்லை பேங்குக்கு போனோம், பேங்க்ல சொன்னாங்க இந்த இதில் முதலீடு பண்ணிருங்க, உங்க இது ஆகோன்னு ஆகோ ஓகோன்னு வளர்ந்துரும். அப்படி நிறைய பேர் என்ன திட்டங்கள் எதுக்காக சேருதோம், அதனால நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு எதையுமே விசாரிக்கிறது இல்லை, அதை பற்றி சிந்திக்கிறதும் இல்லை. நம்ம ஊர்களில் கோமணம் கட்டின நம்ம தாத்தா மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நெட்டையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ப்பா, டிப்டாப்பா உடைய அணிஞ்சவன் பொய் சொல்ல மாட்டான்ப்பா. அது அந்த காலம், அவங்க பார்த்த வெள்ளந்தியான மனசு காலம். நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க? ஊருக்கு வரணும்னா ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவீங்க, அங்க இருக்க பொருள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச பொருளெல்லாம் எடுத்து போடுவீங்க. அதுக்கு சரியான விலை அந்த அரபு நாடுகள்ல இருக்கும். அப்போ நிம்மதியா வாங்கிட்டு வந்து அதை ஒரு அட்டைப்பெட்டியில 2 நாளா கெட்டி அடுக்கி ஊருக்கு சந்தோஷமா வருவீங்க. ஆனா இங்க பெரிய சூப்பர் மார்க்கெட்ல இருந்து சின்ன மார்க்கெட் வரைக்கும் டிஸ்கவுண்ட்டுங்கிற ஒன்றை பார்த்து தான் இங்க ஓடுதாங்க.
இங்க உங்க கிராமங்களையும் இல்லை உங்க ஊர்களை சுத்தியும் பெரிய சூப்பர் மார்க்கெட்டு 1-2 தான் இருக்கும். முக்கால்வாசி அதுக்கு நீங்க போக மாட்டீங்க. ஏன்னா அதுல விலை அதிகமா இருக்கும்னு சொல்லி வெளியே இருக்க கடைகள்ல பேரம் பேசி வாங்குவீங்க. இல்லை ஒரு சில கடைகள் தெரிஞ்ச கடைகள்னு வாங்குவீங்க. இப்படி உங்களுக்கு தேவையான பொருட்களை எவ்வளவு மெனக்கெட்டு வாங்குறீங்க, அதே மாதிரி தான் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் கரெக்டான இடங்கள்ல முதலீடாக்கப்படணும். அதற்கு இன்னைக்கு எவ்வளவோ வழிகள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் கவனமா நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஓய்வு கால வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நம்ம உடம்புக்கு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போய் பார்க்குறோமோ அதே மாதிரி தான் உங்களோட பணத்தை வளர வைக்கணும்னா அதற்குண்டான நிதி ஆலோசகர்கள்ட்ட, ஃபினான்சியல் கன்சல்டன்ட்டை கலந்து பேசி அதனோட தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட ஓய்வு காலம் அருமையாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் உழைச்சா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க. வீடு எத்தனை சதுரடியில வீடு கட்டணும்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. வீடு கட்டுறது முக்கியம், ஆனா அந்த வீட்டை 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் பராமரிக்கணும் பாருங்க. அந்த பராமரிப்புக்கு உண்டான செலவுகள், அதை பராமரிக்கக்கூடிய தேவைகள், இப்படி பல காரணிகள் இருக்கு. அந்த வீட்டில் எத்தனை பேர் வாழ போறோம், எத்தனை வருஷத்துக்கு வாழ போறோம். கிராமப்புறம்னா ஓகே, நகர்ப்புறத்தில் வாங்குறீங்கன்னா நகர்ப்புறத்தில் நீங்கள் வாழ்றதுக்காக கட்டுறீங்களா, இல்லை உங்கள் குழந்தைகளுக்காக கட்டுறீங்களா, இல்லை வருமானத்துக்காக கட்டுதீங்களா? ஒரு சாதாரண இந்த காலத்து குடும்ப தலைவி, இப்போ 23 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள கல்யாணம் ஆகுற பெண்ணால எத்தனை சதுரடி வீட்டை அந்த பெண்ணால மெயின்டைன் பண்ண முடியும், அதற்கு நீங்க எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படிங்கிற காரணம் இருக்கு. ஒரு உதாரணமா 20க்கு 20 400 சதுரடி வீடை தினசரி தூத்து மெயின்டைன் பண்ண முடியும். அதே இடங்கள்ல 800 சதுரடி வீடா இருக்கும்போது அந்த ஒரு ஆளால கண்டிப்பா மெயின்டைன் பண்ணுவது கஷ்டம். அதையும் தாண்டி 1500 சதுரடியில நான் வீடு கட்டியிருக்கிறேன், என்னோட 3 பிள்ளைங்க 2 பிள்ளைங்க தங்கலாம், எங்கள் அப்பா அம்மா தங்கலாம், எங்கள் அண்ணன் அக்கா ஃபேமிலி வந்தால் தங்கலாம், நாளைக்கு என் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆனாலும் வந்து தங்கலாம்னு நினைக்கும் போது வாரத்துக்கு ஒருக்கா அந்த வீட்டை சுத்தம் பண்ணுவதுங்கிறது மிகப்பெரிய சவாலான விஷயம். அப்போ வீடு கட்டுறதுக்கு முன்னாடியும் நல்ல ஒரு சிவில் இன்ஜினியர்களோட ஆலோசிச்சு உங்க கருத்துக்களை எல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த திட்டங்களை கொடுப்பாங்க. அடுத்து இன்னொன்று, வீடு கட்டிட்டு நிறைய பேர் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறது என்னதுன்னா தண்ணி வசதி. குடிக்கிற தண்ணி வசதியிலிருந்து குளிச்ச தண்ணி வெளியேறுவது வரைக்கும் இதை யாரும் பெருசா பொருட்படுத்துறது இல்லை. அந்த காலங்களில் வீட்டை சுற்றி வெளியே வர்ற தண்ணி தோட்டத்துக்கு பாயும், தோட்டத்துல இருந்து அகத்திக்கீரையிலிருந்து முருங்கைக்கீரை வரைக்கும் உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க குளிச்ச பாத்திரம் விளக்குன தண்ணியை வச்சு காய்கறிகளை அறுவடை பண்ணீங்க. இப்போ காய்கறியை அறுவடை பண்ணலை, காலராக்களை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்க குளிச்ச உங்க சமையலறை தண்ணிகள் எப்படி வெளியேறுது, அந்த வெளியேறுற தண்ணி என்ன செய்யுது, அதுக்கு தனியா வாரங்கால் இருக்கா? கிராமப்புறத்துலேயோ நகராட்சியிலையோ வாரங்கால் இருக்கா? அந்த வாரங்காலில் கொண்டு போய் முறையா சேர்த்துருதோம். அந்த முறையா சேர்த்துறதுல இருந்துட்டு கரெக்டாக ரிட்டர்ன் வால்வு வச்சு வெளியே இருந்து எதுவும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதையும் கணக்கில் எடுக்கணும். இல்லை எங்கள் பகுதிக்கு வாரங்கால் வரலை அப்படின்னா இந்த தண்ணியை நம்ம என்ன செய்ய போகிறோம்? இதுக்குன்னு தனியாக தொட்டி கட்ட போகிறோமா? இல்லை இதை தனியாக கிரவுண்டுக்குள்ளே உள்ளே இறக்குறதுக்கு என்ன மாதிரி செஞ்சால் உள்ளே போகும்? நம்ம குடிநீர் தொட்டியோடையோ இல்லை போர் தண்ணியோடையோ கலந்துடக்கூடாது. அப்போ அந்த தண்ணியில இருந்து வரக்கூடிய பயன்பாட்டுக்கு உண்டானது இந்த இதுக்கு உண்டான இது இறங்கும் போது அதனோட ஸ்மெல்ஸ் வேற மாதிரி ஆகி போயிடும். இப்படி உங்களோட ஒவ்வொரு தேவைகளுக்கும் உங்கள் ஊரை சுற்றியே உங்களுக்கு தகுந்த ஆலோசகர்கள் இருப்பாங்க. அவங்கள கரெக்டான ஆளை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட கேட்டு அவங்க மூலமா நீங்க ஒரு ஒரு செயல்களையும் செய்யும்போது வாழ்க்கை வளமாக அமையும். அப்போ ஒவ்வொரு செயல்களும் சிறப்பா இருக்கணும்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். என்றும் இனிமையாக இந்த நாள் போல எல்லா நாளும் கழிய ஆண்டவனை பிரார்த்தித்து கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் தொடருவோம். Annamuthurajadurai, mutual fund advisor, Sankaran Koil.